இன்னைக்கு நிறைய பேரோட வளர்ச்சியை தடுக்கிறது தள்ளி போடுற பழக்கம். இந்த தள்ளி போடுற பழக்கம் எதனால ஏற்படுது, இதுக்கு எப்படி முற்றுப்புள்ளி வைக்கிறது, இதை சொல்லி தர புத்தகம் தான் the art of laziness. Library mind செட்டுங்கிற social media தளம் வெளியிட்ட இந்த புத்தகத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ண போறேன். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. இந்த சேனல்ல நிறைய புத்தகங்களை ரிவ்யூ பண்ணி அதுல இருக்கிற பிராக்டிக்கலான டிப்ஸையும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி காணொலிகள் பிடிக்கும்னா மறக்காம என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஆர்ட் ஆஃப் லேசினஸ் நிறைய குட்டி குட்டி கதைகளோட நிறைய எக்ஸாம்பிள்ஸோட நம்ம தள்ளி போடுற பழக்கத்துக்கு எப்படி முற்றுப்புள்ளி வைக்கிறதுன்னு சொல்லி தரப்போகுது. வாங்க, நம்மளும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வேலை இந்த புத்தகம் சொல்லி தர பாடங்களை பார்த்துடலாம். பொதுவா இந்த உலகத்துல 3 விதமான மனிதர்கள் இருக்காங்க. முதல் விதம், எதையாவது செய்யணும்னு நினைப்பாங்க, ஆனா ஆரம்பிக்கவே மாட்டாங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இழுத்தடிச்சுட்டே இருப்பாங்க. இரண்டாவது விதம், எதையாவது செய்யணும்னு நினைப்பாங்க, ஆரம்பிச்சிருவாங்க, ஆனா இடையில ஏதாவது பிரச்சனை வரும்போது அப்படியே அதை பாதியில நிறுத்திடுவாங்க. மூன்றாவது விதம், தான் எதை செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை சரியா ஆரம்பிச்சு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை சரியா முடிப்பாங்க. உங்களை சுத்தி நீங்க வெற்றிகரமா பாக்குற நிறைய நபர்கள் இந்த மூன்றாவது விதத்தை சேர்ந்தவங்க தான். ஆனா அன்பார்ச்சுனேட்லி 100ல வெறும் 2 நபர்கள் மட்டும்தான் இந்த விதத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க. இந்த ரிவ்யூவை கேட்டுட்டு இருக்கிற நீங்க முதல்ல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த 3 விதத்துல எந்த விதத்தை சேர்ந்த நபரா நீங்க இருக்கீங்க? ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிறதுக்கே யோசிக்கிறீங்களா? இல்ல ஆரம்பிச்சுட்டு பாதியில நிறுத்துறீங்களா? இல்ல சரியா ஆரம்பிச்சு சரியா முடிக்கிற நபரா இருக்கீங்களா? ஒருவேளை மூன்றாவது விதமா இருக்கிற வரைக்கும் ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனா சப்போஸ் முதல் 2 வகையை சேர்ந்த ஒரு நபரா நீங்க இருக்கீங்கன்னா இந்த ரிவ்யூவை முழுசா கேளுங்க. தள்ளி போடுற பழக்கம் எதனால நமக்கு ஏற்படுது அப்படிங்கிறத முதல் பகுதியிலையும், அந்த பழக்கத்துல இருந்து எப்படி வெளியே வர்றதுங்கிறதுக்கான டெக்னிக்ஸை இரண்டாவது பகுதியிலையும் நம்ம பார்க்க போறோம். முதல் பகுதி, தள்ளி போடும் பழக்கம் ஏற்படுவதற்கான காரணங்கள் 7. நம்பர் 1, நம்ம வாழ்க்கைக்கு நம்ம தான் பொறுப்பு அப்படிங்கிறத உணராம இருக்கிறது. நீங்க ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலனாலும் உங்க வாழ்க்கையோட முழு பொறுப்பாளி நீங்க தான். அப்படி இருக்கும்போது நம்ம வாழ்க்கையுடைய பொறுப்பை நம்ம உணராம இருந்தோம்னா அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு அசால்ட்டா செயல்படுற ஒரு இயல்பு நமக்கு வந்துடும். தள்ளி போடுற பழக்கமும் வந்துடும். நம்பர் 2, அளவுக்கு அதிகமா பெர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்கிறது. நம்ம சின்ன வயசுல இருந்தே ஒரு விஷயத்த கேட்டு வளர்ந்துருக்கோம், செய்வன திருந்த செய் அப்படின்னு. ஆனா இது எல்லா இடத்துலயும் சரிப்பட்டு வராது அப்படிங்கிறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. செஞ்சா திருத்தமாதான்ப்பா செய்வேன் அப்படின்னு பாதி விஷயத்த ஆரம்பிக்கிறதே கிடையாது. அடடா தப்பு நடந்துருச்சே, இது திருத்தணுமே அப்படின்னு மீதி விஷயத்த முடிக்கிறதே கிடையாது.
ஆக மொத்தத்துல அளவுக்கு அதிகமா பர்ஃபெக்ஷன் எதிர்பார்த்தா தள்ளி போடுற பழக்கம் கூடவே வந்துருது. நம்பர் 3, எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையாட்டுறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தள்ளி போடுற பழக்கம் நமக்கு வரக்கூடாதுன்னா எந்த வேலையை முதல்ல செய்யணுமோ அந்த வேலையை முதல்ல செய்யணும், எந்த வேலையை அப்புறம் செஞ்சுக்கலாமோ அந்த வேலையை அப்புறம் செய்யணும். ஆனா ஒருவேளை நமக்கு நோ சொல்ற பழக்கமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன பண்ணுவோம்? யார் என்ன கேட்டாலும் சரி சரின்னு தலையாட்டுவோம். இன்னும் நிறைய வேலைகளை இழுத்து போடுவோம். செய்ய வேண்டிய வேலையை செய்யாம தள்ளி போடுவோம். That's why எல்லாத்துக்கும் சரி சரின்னு தலையாட்டுனா தள்ளி போடுற பழக்கம் வந்துரும்னு சொல்றாங்க. நம்பர் 4, மல்டி டாஸ்கிங். சரியா கையாளப்படாத மல்டி டாஸ்கிங் செய்ய வேண்டிய வேலைய நம்மள செய்ய விடாம நம்ம தள்ளி போடுறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. நம்பர் 4, நமக்குன்னு நம்ம ஒரு ரொட்டீன் வச்சுக்காம இருக்கிறது. அதாவது நமக்குன்னு ஒரு ஷெட்யூலே இல்லாம இருக்கிறது. இந்த மாதிரி ஷெட்யூல் இல்லாம இருக்கும்போது நம்ம நாளே ரொம்ப டிஸ்ஆர்கனைஸ்டா இருக்கும். நம்ம எப்போ எதை செய்யறோங்கிறது நமக்கே தெரியாது. நமக்கு டிஸ்ட்ராக்ஷன் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் ஜாஸ்தி. செய்ய வேண்டிய முக்கியமான வேலையை நம்ம தள்ளி போடுறதுக்கான வாய்ப்பும் ஜாஸ்தி. நம்பர் 5, 24 மணி நேரமும் வேலை பார்க்கறது. சிலர் பார்த்திருக்கீங்களா, எப்ப பார்த்தாலும் வேலை பார்க்குற மாதிரியே இருக்கும். ஆனா முடிக்க வேண்டிய முக்கியமான வேலையை முடிக்கவே மாட்டாங்க. எக்ஸாம்பிளுக்கு ஹெல்த்தை கவனிச்சுக்க மாட்டாங்க, டியூ டேட்ல பில்லை கட்ட மாட்டாங்க, சொந்த குடும்பத்தோட கூட அதிக நேரத்தை செலவிட மாட்டாங்க. இதோட விளைவு 24 மணி நேரமும் வேலை பார்த்த உணர்வும் களைப்பும் அவங்க கூட இருக்குமே ஒழிய முடிக்கப்பட வேண்டிய பல வேலைகள் முடிக்கப்படாம தள்ளி போடப்பட்டு இருக்கும். நம்பர் 6, காத்திருக்கும் பழக்கம். ஒரு வேலையை செய்யணும்னு நினைச்ச உடனே அதை செய்யாம எதுக்காகவோ யாருக்காகவோ காத்துக்கிட்டே இருக்கிறது. என்னைக்கு ஒரு செயலை செய்யணும்னு நினைக்கிறோமோ அப்போவே அந்த செயலை செஞ்சிடணும். இதுக்காக காத்திருக்கிறேன் அதுக்காக காத்திருக்கிறேன்னு காத்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்படி காத்துக்கிட்டு இருந்தா தள்ளி போடுற பழக்கமும் கூடவே வந்துரும். நம்பர் 7, தவறான நபர்களை கூட வைத்திருப்பது. நம்ம கூட பழகுறதுல ஒரு சிலர் நம்மள நிறைய விஷயங்கள் பண்றதுக்கு என்கரேஜ் பண்ணிட்டே இருப்பாங்க. வேறு சிலர் நம்மளே பண்ணணும்னு நினைச்சாலும் அதெல்லாம் விட பரவாயில்ல அப்புறம் பாத்துக்கலாம் அப்புறம் பாத்துக்கலாம்னு போஸ்ட்போன் பண்ண வச்சுட்டே இருப்பாங்க. அல்லது அவங்க போஸ்ட்போன் பண்றதை பார்த்து நம்மளும் அசால்ட் ஆகிடுவோம். இதனாலதான் இந்த புத்தகம் சொல்லுது, நம்ம கூட இருக்கிற நபர்களும் நம்ம தள்ளி போடுற பழக்கத்துக்கு காரணமா இருக்கலாம். சரிங்க, நம்ம எதையெல்லாம் செய்யறதால நமக்கு தள்ளி போடுற பழக்கம் வருதுங்கிறத இவ்வளோ நேரம் பார்த்தோம். இப்போ அடுத்து தள்ளி போடுற பழக்கத்துக்கு எப்படி முற்றுப்புள்ளி வைக்கிறது அப்படிங்கிறத டெக்னிக் பை டெக்னிக் பார்த்துடலாம். டெக்னிக் நம்பர் 1, சின்ன வேலைகளை முதல்ல முடிக்கிற டெக்னிக். கொஞ்சம் உட்கார்ந்து யோசிச்சு பார்த்தா நம்ம தள்ளி போடுற நிறைய வேலைகள் குட்டி குட்டி வேலைகளா தான் இருக்கும். அதாவது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துல முடிச்சிடுற மாதிரியான வேலைகளா தான் இருக்கும். ஆனா நிறைய வேலை இருக்கு இருக்குன்னு சொல்லி சொல்லி அந்த சின்ன சின்ன வேலைகளை எல்லாம் நம்ம தள்ளி போட்டுட்டே வருவோம். எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா நம்ம நம்ம வங்கி கணக்கை சரி பார்க்கணும்னு நினைப்போம். ஆனா நினைச்சிட்டே இருப்போமே ஒழிய செய்ய மாட்டோம். யோசிச்சு பார்த்தா அது ரொம்ப சாதாரண விஷயம்தான். ஒரு 10-15 நிமிஷத்துல நம்மளால அதை செஞ்சிட முடியும். ஆனா தள்ளி போட்டுட்டே வருவோம். பட் இதனாலேயே ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது, ஏதாவது தேவையில்லாத சப்ஸ்கிரிப்ஷனுக்கு காசு எடுத்திருந்தாங்கன்னா, இல்லை மினிமம் பேலன்ஸ் கம்மியானதுனால காசு எடுத்திருந்தாங்கன்னா, அந்த எஃபெக்டை நம்ம ஃபேஸ் பண்ணும்போது தான் ஐயோ இந்த சின்ன வேலையை செய்யாமல் விட்டுட்டோமே அப்படின்னு நமக்கு தோணும். இந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் ஒரு லிஸ்ட் எடுத்து வாரத்துல ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம் மட்டுமாவது அதுக்கு ஒதுக்கி அதை முடிக்க பார்க்கணும். இதை தான் இந்த ஃபர்ஸ்ட் டெக்னிக் நமக்கு சொல்லுது. டெக்னிக் 2, ஒவ்வொரு நாள் காலையிலையும் 30 நிமிஷம் முன்னாடி எழும்புற டெக்னிக். அதாவது நம்ம இந்த நேரத்துக்கு தான் எழும்புவோன்னு இருக்கோம்ல, அதுக்கு ஒரு 30 நிமிஷம் முன்னாடியே எழும்புறது. அந்த 30 நிமிஷத்தை நம்ம இவ்வளோ நாள் ரொம்ப தள்ளி போட்டுட்டே வர்ற ஒரு முக்கியமான வேலைக்காக ஒதுக்குறது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இருக்கிற வேலையில இருந்து வேற ஏதாவது ஒரு வேலைக்கு நீங்க போகணும்னு நினைப்பீங்க. அந்த வேலைக்கு போறதுக்காக ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைப்பீங்க. பட் ஒவ்வொரு நாளும் நிறைய வேலை இருக்கிறதுனால, நிறைய ப்ராஜெக்ட் இஷ்யூஸ் எல்லாம் இருக்கிறதுனால உங்களால இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணவே முடியாது, டைமே கிடைக்காது. அந்த மாதிரி நேரத்துல வழக்கமா நீங்க எழுந்திருக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி எழுந்திருச்சு இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ற வேலையை அந்த அரை மணி நேரத்துல பாருங்க. உங்கள ஒரு சிலர் யோசிக்கலாம், அரை மணி நேரத்துல என்ன சபரி சாதிக்க முடியும் அப்படின்னு. பட் நீங்க செஞ்சு பாருங்களேன், ஒரு அரை மணி நேரம் முன்னாடி எழுந்திருச்சு அந்த செயலை செய்ய செய்ய உங்களுக்கே ஆர்வம் அதிகமாகி அரை மணி நேரம் ஒரு மணி நேரமா மாறும். கண்டிப்பா இத்தனை நாள் தள்ளி போயிட்டு இருக்கிற அந்த ஜாப் சேஞ்ச் உங்களுக்கு சீக்கிரமா நடந்துரும். டெக்னிக் 3, உங்களுக்குன்னு நீங்க ஒரு ரொட்டீன் ஃபார்ம் பண்றது. அதாவது காலையில நான் இந்த வேலை செய்வேன், மத்தியானம் இதை செய்வேன், ஈவினிங் இதை செய்வேன்னு உங்களுக்கு நீங்க ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணிக்கிறது. குறிப்பா ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி தான் இந்த மாதிரியான ஒரு லிஸ்ட்டை நம்ம ரெடி பண்ணணுமா. இந்த லிஸ்ட்டை காலையிலையும் எழுந்திருச்சு பார்க்கணுமா. இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்றது, ரிவைஸ் பண்றது, அதன்படியே நடக்கிறது, இது மூணும் நிச்சயமா உங்க தள்ளி போடுற பழக்கத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கும். டெக்னிக் 4, ஒவ்வொரு நாளும் உங்களுக்குன்னு பர்சனலா நீங்க ஒரு நேரத்தை ஒதுக்கணும். இந்த பர்சனலா அப்படிங்கிறதுல நம்ம குடும்பத்துக்காக நம்ம ஒதுக்குற நேரமும் அடங்கும். அது ரொம்ப கம்மியான நேரமா கூட இருக்கலாம், ஒரு 5 நிமிஷமா இருக்கலாம், 10 நிமிஷமா இருக்கலாம். ஆனா கண்டிப்பா ஒரு நேரத்தை ஒதுக்கியே ஆகணும். இதை எதுக்காக இந்த ஆத்தர் குறிப்பிட்டு இந்த இடத்துல சொல்றாரு அப்படின்னா, நிறைய பேர் ப்ரொஃபஷனல் வேலைகளை கூட தள்ளி போடாம பாத்துடுறாங்களாம், ஆனா பர்சனல் வேலைகளை தள்ளி போட்டுட்டே வராங்களாம். தன்னோட ப்ரொஃபஷன்ல தான் ஒரு சிறந்த நபரா இருக்கணுங்கிறதுக்காக குடும்பம் சார்ந்த விஷயங்களை போஸ்ட்போன் பண்ணிட்டே வராங்களாம். ஆனா அவங்களுக்கு தெரியாது, பர்சனல் ப்ரொஃபஷனல் ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணாத ஒரு நபரால நிம்மதியான ஒரு வாழ்க்கைய வாழவே முடியாது அப்படின்னு. சோ வேலை வேலைன்னு குடும்பம் சார்ந்த வேலைகளை தள்ளி போடாம குடும்பத்துக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்கி அவங்களுக்கான விஷயங்களையும் செஞ்சு முடிங்க. திருப்பி ஒரு முறை இந்த 4 டெக்னிக்ஸையும் சொல்றேன். குட்டி குட்டி வேலைகளா இருக்கிற வேலைகளை ஒரு லிஸ்ட் எடுத்து சீக்கிரமா செஞ்சிருங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு 30 நிமிஷம் முன்னாடி எழும்ப முயற்சி செய்து அந்த 30 நிமிஷத்துல நீங்க இவ்வளோ நாள் தள்ளி போட்டுட்டு வர்ற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வேலையை செஞ்சு முடிங்க. உங்களுக்குன்னு ஒரு ரொட்டீன் ஃபார்ம் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க என்ன செய்யணுங்கிறத முந்தைய நாள் இரவே திட்டமிடுங்க. உங்க பர்சனல் க்ரோத்துக்காக, ஃபேமிலிக்காகன்னு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நிச்சயமா ஒதுக்குங்க.
இந்த 4 டெக்னிக்ஸும் உங்களுக்கு உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போன்ற ஒரு புத்தக அறிமுகத்தோடு உங்களை சீக்கிரமா சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.